Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து சதானந்த சுவாமியோட 102வது குரு பூஜை பிளாக் தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரங்களத்தூர்லேருந்து உள்ள சதானந்தபுரத்தில் சதானந்த சுவாமியோட கோவில் இருக்குது. அங்கே இயர்லி ஒன்ஸ் வந்து இது ரொம்ப விசேஷமாக வந்து திருவிழா மாதிரி பண்ணுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில்.
சத்குரு திருவடி போற்றி. நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 14ஆம் நாள், ஆங்கில தேதி ஜனவரி 28, 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீமத் சதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த 102வது மகா குரு பூஜை விழா நடக்க இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் விழாவில் பங்கேற்று சத்குருவின் அருள் ஆசி பெறும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நம்ம வந்து கோயிலுக்கு வந்து பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு ஐடியா. போன வருஷம் வந்து போனப்போ வந்து பாப்பாங்களுக்காக தங்கச்சிக்கு நல்லபடியாக பாப்பா பிறக்கணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து வேண்டிக்கிட்டு வந்தாங்க. அங்கேயே கோயிலே பார்த்திங்கன்னா நிறைய அன்னதானம் எல்லாமே கொடுப்பாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து நாங்கள் செஞ்சுருந்தோம். 1 கிலோ சுண்டல் வந்து நைட்டே வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். சுண்டல் வந்து இப்போ தாளிக்கிறதுக்காக அது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து லெமன் எல்லாம் புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து சுண்டலுக்கு வந்து நான் தாளிச்சிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 3 பச்சை மிளகாய், ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், இதெல்லாத்தையும் நல்லா கிள்ளி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி நல்லா சீவி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சமாக தண்ணியில் வந்து சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். பாதி வந்து சுண்டலுக்கு, பாதி லெமன் ரைஸ்க்கும். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுண்டல் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் நல்லா எழுந்து வாஷ் பண்ணிட்டு குக்கர்லேருந்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுட்டேன். விட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பை வந்து இதில் சேர்த்து கலந்துக்கலாம். சுண்டலுக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் தேங்காவும் திருவி போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்க்கல. ஏன்னா நம்ம வந்து இது கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம கொடுக்கறதுக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குன்றதுனால நான் தேங்காய் ஆட் பண்ணல. இந்த தாளிப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம என்ன பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போகிறோமோ அது எல்லாத்துலேயும் வந்து ரெடி பண்ணி மாற்றி வச்சிடலாம். தாளிப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை முடிச்சுட்டு வந்து நம்ம லெமன் ரைஸ்க்கு வந்து தாளித்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சாதம் வந்து வடித்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாமே நல்லா வறுத்து சேர்த்து வச்சுட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் லெமன் குழம்பு எப்படி வச்சு அதில் போடுவோம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாமே ரெடியான பிறகு நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். பாப்பாலாம் குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. அப்பா வந்து வெளில வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அங்கே வராங்க. அவ்வளோதான், நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா டெக்கரேஷன்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே இயர்லி ஒன்ஸ் வந்து அம்மா வந்து எங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக சாமிக்கு செய்வோம்னு சொல்லிட்டு வருஷத்தில் வந்து ஒரு 25 கிலோ அரிசி மூட்டை வந்து வாங்கி கொடுத்துருவோம். அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போன பிரசாதம் அப்புறம் அர்ச்சனை எல்லாம் வந்து சாமி கிட்ட வச்சு பாப்பாலாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் அக்காவும் தான் கொடுத்துட்ருந்தோம். அப்புறம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூடலாம் உட்காந்து ஜாலியாக கொஞ்சம் நேரம் பேசியிருந்துட்டு அங்கே நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துருந்துட்டு நாங்களும் அங்கே அன்னதானம்லாம் போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் போல் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
அருளும் அம்பாளுடைய கடாட்சம் பெறலாம். செல்வங்களும் தரும் யமேகிரி ராஜதனையை மாதேவி நினை சத்தியமா நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தன தான்.
உயிர்க்கும் பாதையாகி அணுவிலும் அணுவுமாகி அகண்ட.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களுமே வந்து அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதோட சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அன்னதானம் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா நம்ம கல்யாண வீட்டிலலாம் வந்து சாப்பாடு போடுற மாதிரி இலை போட்டும் சாப்பாடு போட்டிருந்தாங்க. பஃபே ஐட்டமும் அந்த மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு. இந்த மாதிரி ரெண்டு சைடாக வந்து பண்ணும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நாங்களுமே வந்து அதே மாதிரி தான் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய்.